பூனை, நீ பார்க்கறதுக்கு அழகா இருக்கிற. நீ அப்பா அம்மா இல்லைன்ற கவலைப்படாத. நான் உனக்கு சோறு, பிஸ்கட்டு, பால், மீனெல்லாம் வாங்கி தரேன். நீ என் கூடவே இருந்துடு. நான் உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன். வீடெல்லாம் கட்டி தரேன்.
அப்துல்லா செல்லம், ஏதுமா உனக்கு இந்த பூனை எங்கிருந்து எடுத்துட்டு வர? குட்டியா இருக்க, யாரு கொடுத்தா உனக்கு?
வாப்பா, ஸ்கூல் வெளியில ஒரு பூனை குட்டி போட்டு ரொம்ப நாளா இருந்துச்சு. அதை பார்க்க அழகா இருந்துச்சு. நான் அதுக்கு வந்து சாப்பாடுலாம் வைப்பேன். ஆனா இன்னைக்கு பாக்குறேன், அந்த குட்டியோட அம்மாவை ஒரு கார் அடிச்சிடுச்சு ரோட்ல. அது இறந்து போயிடுச்சு. இந்த குட்டி பாவமா அழுதுகிட்டும் இருந்துச்சு, கத்திக்கிட்டும் இருந்துச்சு. அதனால இதை நான் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன் வாப்பா. இதை நானே வச்சு வளர்க்குறேன் வாப்பா. இது பாவம் தானே, அம்மா வாப்பா இல்லாம இதுக்கு யார் வாப்பா சாப்பாடு போடுவா?
என் செல்ல மகனே அப்துல்லா, இந்த மாதிரி உள்ள உனக்கு இறக்க குணத்துக்கு அந்த அல்லாஹ் தலா உனக்கு நல்ல வழியை அமைச்சு கொடுப்பாமா. நீ செஞ்ச இந்த காரியம் ரொம்ப நல்ல காரியம்தாம்மா. இந்த பூனை குட்டியை ரோட்ல விடாம அல்ல வேலை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்ட. ஆனா அந்த பூனையை வளர்ப்பதுல நம்ம ரொம்ப கவனம் செலுத்தணுமா. அதுக்கு வேலாக்கி வேலை, அது கரெக்டான நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதுக்கு தண்ணி வைக்கணும், அதை நம்ம கவனமாக பார்த்து வளர்க்கணுமா. இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வரமுறைகளை நமக்கு கொடுத்துள்ளாங்கம்மா. அதைப்படி நாம செல்ல பிராணியை வளர்த்து வரணும் அப்துல்லா செல்லம். செல்ல பிராணிகளை வளர்ப்பதுல நம்மளுக்கு எந்த ஒரு தடையும் இல்லம்மா. நாம அதை வளர்த்து வரலாம். அல்லாஹ் தஆலா மனிதருக்காகத்தான் அனைத்து உயிரையும் படைத்துள்ளான். அதை நாம் கொடுமை பண்ணாமல் அன்புடன் பார்த்து கொள்ள வேண்டும். செல்ல பிராணிகளை வீட்டில் வளர்க்க இஸ்லாத்தில் எந்த ஒரு தடையும் இல்லை. உயிரினங்களை வளர்ப்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய சில ஒழுங்குகள் உள்ளன. அவற்றை அவசியம் நாம் பேண வேண்டும். இஸ்லாத்தில் பூனை வளர்ப்பதற்கு அனுமதி உள்ளது. இதை நாம் செல்ல பிராணியாக வளர்க்கலாம். அப்படி வளர்த்தால் அவற்றை கொடுமைப்படுத்தாமல் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், முன் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணொருத்தி ஒரு பூனையின் காரணமாக வேதனைப்படுத்தப்பட்டாள். அந்த பூனை பசியால் துடித்து சாகும் வரை அவள் அதை அடைத்து வைத்திருந்தாள். அதன் காரணத்தால் அவள் நரகத்தில் புகுந்தாள். அப்போது அல்லாவே மிக அறிந்தவன், நீ அதை கட்டிலைத்து அதற்கு தீனி போடவில்லை, தண்ணீரும் தரவில்லை, அது பூமியில் உள்ள புலவு பூச்சிகளை தின்று பிழைத்துக் கொள்ளட்டும் என்று அதை அவிழ்த்தும் விடவில்லை என்று அல்லாஹ் கூறினான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். பூனை வளர்த்ததற்காக அந்த பெண் தண்டிக்கப்படவில்லை. பூனையை கட்டி போட்டு பராமரிக்காமல் அதற்கு உணவும் அளிக்காமல் இருந்ததற்காகத்தான் அந்த பெண் தண்டிக்கப்பட்டான். அதனால் நாம் செல்ல பிராணிகளை வளர்க்கும் போது அதை கவனமாக பார்த்து வளர்க்க வேண்டும். அப்படி உன்னால் கவனமாக பார்த்து கொள்ள முடியவில்லை என்றால் அதை வெளியில் விட்டுவிட வேண்டும். அது எங்கேயாவது எதையாவது சாப்பிட்டு வாழ்ந்து கொள்ளும். அதை நாம் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்தக்கூடாது அப்துல்லா செல்லாம். ஒருவர் ஒரு செல்ல பிராணியை அடைத்து போட்டு வளர்த்தால் சரியான நேரத்திற்கு அதற்கு உணவு கொடுக்க வேண்டும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூறுகிறார்கள். அதேபோல் பூனை ஒரு சுத்தமான பிராணிதான். அதனுடைய அதிக நேரம் தன் உடலை தன் நாக்கால் சுத்தப்படுத்திக் கொண்டே இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மேலும் ஒரு தண்ணீர் பாத்திரத்தில் பூனை வாய் வைத்து விட்டால் அந்த தண்ணீர் அசுத்தமாகாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இது அசுத்தமான பிராணியோ ஆபத்தான பிராணியோ இல்லை என்பதை இதிலிருந்து நாம் அறியலாம். அபூ கதாரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உழு செய்வதற்காக தண்ணீர் எடுத்து வைத்தேன். உடனே ஒரு பூனை வந்து அதை குடிக்க ஆரம்பித்தது. பூனை குடிப்பதற்கு ஏற்றவாறு அந்த பாத்திரத்தை சாய்த்தார். என் சகோதரர் மகளே, இதில் ஆச்சரியப்படுகிறாயா என்று கேட்டார். நான் ஆம் என்றேன். இது அசுத்தமானவை அல்ல, இவை உங்களை சுற்றி வளரக்கூடியவையாகும் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக குறிப்பிட்டார். அதைப்போல் நாம் செல்ல பிராணிகளை பாசத்தோடும் நேசத்தோடும் வளர்த்து வரலாம். அனஸ் ரலியல்லாஹு அவர்களின் தம்பி ஒரு குருவியை வளர்த்து வந்தார். அந்த குருவியை காணாத போது உனது வளர்ப்பு குருவி என்ன வாய்ப்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுள்ளனர். பறவைகளை வளர்ப்பது தவறல்ல என்பதை இதில் இருந்து நாம் அறியலாம். இதை பற்றி அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், உனது புல்புல் பறவை என்னவாயிற்று என்று என் தம்பியிடம் விசாரிக்கும் அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடன் சகஜமாக பழகுவார்கள் என்று கூறியுள்ளார். அதேபோல் உயிரினங்களை கொடுமைப்படுத்துவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள். உயிரினங்களின் முகத்தில் தீயால் சுட்டு வடு ஏற்படுத்துவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள். ஒரு கழுதையின் முகத்தில் சூடு போட்டு இருப்பதை கண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு சூடு போட்டவனை அல்லாஹ் சபிப்பானாக என்று கூறினார்கள். அதேபோல் இந்த உலகத்தில் எல்லா உயிரும் மனிதர்களுக்காகத்தான் படைக்கப்பட்டுள்ளது. அதை நாம் நேசத்துடன் அன்புடன் பார்த்து அதை பராமரிக்க வேண்டும். அதை கொடுமைப்படுத்தியோ அதை துன்புறுத்தியோ நாம் வளர்க்கக்கூடாது.
சரி வாப்பா, இதை நான் பத்திரமா பாத்துக்குவேன். கட்டி போட்டுலாம் வைக்க மாட்டேன். இதுக்கு கரெக்டான நேரத்துக்கு நான் உணவுலாம் கொடுப்பேன். இதை நான் செல்லமா பாத்துக்கிறேன் பாப்பா.
அப்துல்லா செல்லம், இந்த பூனை ரொம்ப பசியா உள்ளது போல இருக்கு, இதற்கு போய் உணவு கொடுமா.
இஸ்லாம் தெரிந்து கொள்ள ISLAMILT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.